இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுதலிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ. அறியாத எமக்குளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி புரிகின்றோம்.
மகான்கள் பாடும்போது கல்லினுள் தேரைக்கும் கரு பை உயிர்க்கும் புல்லுணவே தந்து போற்றும் தயாபரன் அப்படின்னு பகவானை சொல்லுவாங்க. தவளை வேறு, தேரை வேறு. தவளை ஈரப்பசை, சேறு, ஜலம் இப்படி இருந்தால் தான் அது சிருஷ்டி ஆகும். அப்புறம் முட்டையிடும், பெரும்படி இனத்தை பெருக்கும். இந்த தேரை வந்து உயிரணுக்கள் அது வந்து முன்ஜென்மாவில் என்ன புண்ணிய யோகத்தை பண்ணிச்சோ இந்த ஜென்மாவில் அதுக்கு ஒரு தேரை விடுத்து பகவான் கொடுக்குறான். இது முட்டை போட்டு வர்றதில்லை, கல்லுக்குள்ளதான் பெரும்பாலும் உண்டாகும் தேரை. அந்த கருங்கல் எவ்வளவு பெரிய பாறையா இருந்தாலும் சரி, கல்லுக்குள்ள அந்த சிருஷ்டி உண்டு பண்றான். உண்டு பண்ண முன்னாலே ஒரு பிராணவாயு ஒரு செலுத்துறான். அந்த பாறை வெடிப்பு விடுது, கண்ணுக்கு தெரியாத ஒரு கிழக்கு பாறை தெரியும். அந்த வெடிப்புக்குள்ளாக காற்று உள்ள போய் உயிரணுக்களை உள்ளே செலுத்தி அதில் தேரை உண்டாகி அந்த தேரை ஜீவனாம்சம் பண்ணுவதற்காக என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த புழு பூச்சியோ அல்லது பாசியோ அதை எது ஜீவனாம்சம் சாப்பிட்டு ஜீவனாம்சம் பண்ணணுமோ அதை உள்ளே செலுத்திடுறான். அது வெளியே வர முடியாது, உள்ளே இருந்தால் அது அந்த உணவு முடிஞ்சு சாப்பிட்டு கண்ணு முடியாத உட்காந்துருக்கும். அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் உண்டு.
ஒரு தேவதனமாக அந்த வெடிப்பு வந்து கொஞ்சம் விரிவடைஞ்சு வெளியே போகக்கூடிய அளவுக்கு பாலவகத்து கொடுக்கும். அப்புறம் வெளியே வரும், குறிப்பிட்ட கால சஞ்சாரம் பண்ணும், 100 ஜீவனுக்கு இரையா போயிடும். பாம்புக்கோ ஓனானுக்கோ ஏதோ ஒரு ஜீவனுக்கு இரையா முடியும். அதுக்கெல்லாம் மூப்புனால சாவறதும் இல்லை, வியாதியால சாவறதும் இல்லை. ஒன்றுக்கொன்று ஆகாரம், வினை கணக்கு அப்படி தீரும். இதே ரொம்ப ரகசியமாக வச்சிருக்கிறான் இறைவன். இதை பற்றி யாருக்குமே தெரியவும் செய்யாது. அதே மாதிரி கருவுக்குள் வளரப்பட்ட சிசுவுக்கும் உள்ள அமுதமாக அது ஆகாரமாக ஒரு பெயருக்கு பால்னு சொல்லலாம், ஒரு அமுது உரை செய்து அதன் மூலமாக கொடுக்குறான் உள்ள. அந்த அமுதம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது உள்ளே இருந்து. 7 மாதத்துக்கு தான், 7 மாதத்துக்கு அப்புறம் தான் பிராணன் வருது. அப்புறம் அது தாயுடைய உதிரத்தை சாப்பிட்டு தான் அது உள்ள வளருது. அது வெளியே வந்த உடனேயும் அது ஜீவநாசம் பண்ணாலுமே அது அந்த பெண் நாமரூபத்துக்கு ஸ்தானபாரம் சொல்லக்கூடிய இது உருவத்தை உண்டு பண்ணுறான். இது வெளியே வந்த உடனே அதை தான் சாப்பிடும். அந்த கல்லியில் அதை மாற்றிட்டாங்க. புட்டிப்பால் கொடுக்கவும் வேறு மாவு கலந்து கொடுக்கவும் இப்படி ஒளி ஆகாட்ட கொடுத்து இயற்கையை மாற்றி செயற்கையாகிட்டாங்க. இப்போ இயற்கை நிலையில் பகவான் அப்படி அவ்வளவு தூரம் கண்ணும் கற்ற மாதிரி ரட்சிக்கிறான். அப்படி ரட்சிக்கப்பட்ட பகவான் நம்ம ஏன் ரட்சிக்க மாட்டான்ங்கிற மாதிரி ஒரு திட உறுதி இருந்ததுனால் இந்த எங்கே இருந்தாலும் உன் தேவை கொடுக்கத்தான் போறான். அதுக்கு வினை விதி வேண்டாமா, இருந்தால் தானே கிடைக்கும் என்று கேள்வி விடலாம். இறை நம்பிக்கை வருவது உன் சுய முயற்சி, பூர்வ புண்ணியம் தர்மமாக மாறணும், அதனால இறை உணர்வு உண்டாகும். அப்புறம் இறை உணர்வு உண்டாச்சுன்னா கண்டிப்பாக உன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்கு நீயே வழிதேட மாட்டாய். அவன் பார்த்துப்பன், எது கொடுத்தாலும் கண்டிப்பாக ரட்சிப்பான். திட உறுதியோடு அவன் அந்த நாம தியானத்திலே இருப்பான். ஆனால் கர்மா இருந்தான்னா ஏதோ சில வேலை செய்கிற மாதிரி கர்மாக்களை பண்ணுற மாதிரி ஒரு பாவனை ஏற்பட்டு அது மூலமாக வருமானம் வந்து அப்படி ஜீவனாதாரம் பண்ணுறது உண்டு. இல்லை யார் மூலமாவது சாமகிரிகளை கொடுத்து அவனை போஷிக்கிறான். நீயே கதியை நம்பிக்கப்பட்டவர்களுக்கு அப்படி வினை தொடர்பில்லாத சில ஆன்மாக்கள் மூலமாக இந்த இடத்தை சுட்டி காட்டி உங்களுக்கு கொடுக்க செய்து இவங்க அதனால தன் ஜீவனாம்சத்தை கழிக்கிறாங்க. இவங்களுக்கு வினைப்பற்றுவது இல்லை, கொடுக்கப்பட்டவர்களுக்கு வினைப்பற்றுவது இல்லை. இப்படி ஒவ்வொரு நிலையவும் பார்த்து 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 அவ்வளவு திறமையா செய்யறான் இறைவன். அவன் செய்யறான்னா இல்லை, மாயா செய்யுது. மாயா செய்வதை பகவான் செய்வதாக பக்தி வருவதற்காக பகவான் இப்படிலாம் செய்யறாங்கிற மாதிரி சொல்லி நமக்கு ஒரு உண்மை உணர்த்துனாங்க மகான்கள்லாம். அப்படி சொன்னாங்க. ரகசியமாக சொல்லும்போது இது பகவானுடைய வேலை இல்லை, மாயாவுடைய வேலை. ஆனால் பகவானுடைய கருணை இருந்தால் தான் மாயா வேலை செய்யுமே தவிர பகவான் கருணை இல்லையானால் மாயா வேலை செய்யாது. தான் பரமஹம்சர் சின்ன ஒரு கதை சொல்வார். கதை என்ன, சின்ன உதாரணம், ஒரு பாலிய சன்னியாசி பிக்ஷை எடுத்து 7 வீட்டில் பிக்ஷை எடுப்பான். கிடைக்கலையா, இன்னைக்கு பகவானுடைய கருணை நமக்கு உபவாசம் இருக்க சொல்லி அனுமதி கொடுத்துருக்கிறான், அதனால் நீ ஒன்றும் ஆகாரம் எடுத்துக்க வேண்டாம், என் ஜலத்தை மட்டும் பானம் பண்ணிட்டு உட்காந்துருவான். ஆகாரம் இல்லாமலேயே ஜலத்தை பானம் பண்ணிக்கொண்டே 16 நாள் இருக்கலாம். இது சாஸ்திரம் சொல்லுது. பிராணன் போகாது. இந்த பிராணன் தான், ஜலம் தான் பிராணன். அது ஜலம் இல்லாமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக இருக்க முடியாது, ஒரு நாள் கூட இருக்க முடியாது. உணவு இல்லாமல் 16 நாள் இருக்க முடியும், ஜலத்தை பானம் பண்ணி கொண்டே இருக்க முடியும். இந்த சன்னியாசியும் அதே மாதிரி 7 வீடு 6 வீடு பார்த்தான், 7வது வீடு உட்காந்து பௌரி பிக்ஷாந்தேகின்னா ஒரு கொஞ்சம் வயது பெண் வந்து தர்மம் போட போன கொண்டு ஒரு பாத்திரத்தையோ எதையோ கொண்டு வந்து கொடுக்க வேண்டாம். சாமிஜி இந்த வாங்கி பிட்சை அப்படின்னா அவன் அந்த மடி செஞ்சு வாங்கி போட போகும்போது அவருடைய ஸ்தான பத்திரம் பார்க்கறான். பட்டம் புதுசாக பார்க்குறானோ அவனுக்கு வினோதமாக பட்டதோ என்னமோ தெரியலை, பகவானுக்கு தான் தெரியும். அம்மா, அந்த ரெண்டு கட்டி உனக்கு எப்படி ஏற்பட்டது கேட்டான். அவளுக்கு விளக்கம் சொல்ல தெரியலை. கொஞ்சம் குழந்தை, 6-7 மாதம் உண்டா இருக்கிறா. சாமி நீ என்ன சொல்றீங்கன்னு புரியலையே. நான் இந்த பேர் இருந்து மாமியாரோ தாயாரோ பெரிய பெண், அது கேட்டு என்னவோ ஏதோ வாசல்ல சத்தம் கேட்கிறேன். எட்டி பார்த்தா ஒரு ஏழும் சாரு சன்னியாசி நிற்கிறான். என்னமோ கேட்குறாங்க, பார்த்து நம்ம கேட்கிறா. அப்போ என்ன விஷயம்னு கேட்டா வந்து, அம்மா இந்த குழந்தைக்கு இந்த கட்டி எப்படி ஏற்பட்டது, அதுக்கு சிகிச்சை பண்ணுறீங்களா, மருந்து பார்க்குறீங்களா, வாரம் கடுமையாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அப்படி அது ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு பாகமாக கருதுனா சன்னியாசி. எங்கள் அம்மா தான் விளக்கம் சொல்றா, வேதனை தரக்கூடிய விஷயம் அல்ல. இந்த 3-4 மாதம் கழிச்சு ஒரு குழந்தை ஒன்று பெற்றெடுப்பாள், ஆணோ பெண்ணோ. அந்த குழந்தைக்கு இதன் மூலமாக பால் சுரக்கும், அமிர்த சுரபி, ஸ்தானபாலம் என்று சொல்லுவார்கள். இதன் மூலமாக அந்த குழந்தை பால் இருந்து தன் தூலத்தை போஷித்துக் கொள்ளும். விக்ரம் சிருஷ்டி என்று சொல்லி முடிச்ச தாய். இதே மாதிரி அவர்கிட்ட தெரிஞ்சிருந்தா விளக்கம் கேட்கவும் இல்லை, அவளை பார்க்கவும் இல்லை. உடனே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான். திருவிட வச்சிருந்தாங்க கையில பக்கத்து மரத்தை இதை கொண்டு திருவிட வச்சுட்டான். சரிவா, நாளைக்கு 4 மாதம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்க போகுது, அதுக்கு இப்பவே ஸ்தானம் பார்த்து கொண்டு உடனே பாலெல்லாம் சேமிச்சு வச்சு எவ்வளவு பங்குபட்டு வச்சிருக்கிற, இவ்வளவு தூரம் உலகத்தில் ரசிக்கப்பட்ட நீ, எவ்வளவு கருணையோடு இருக்கிற நீ, உன் கருணைக்கு அளவே உண்டா? இப்படி பார்த்து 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 செய்யக்கூடிய உன்ன மாதிரி யாரும் ஜீவதயாபரன் இல்லவே இல்லையா. அரியனை எப்படி ரட்சிக்காம விடுவாய் நீ? அவனை ரட்சித்தே தீருவாய். என்ன பிச்சை வேண்டாம், முடிஞ்சால் காப்பாற்று, இல்லையானு எடுத்துக்கோ. அமைதியாக ஒரு வாரம் உட்காந்துட்டான்.
அப்புறம் தேடி வர்றது உணவு தேவைக்கு மாத்திரம் வரும், தேவைக்கு அதிகமாக வராது. எந்த தேவைக்கு அதிகமாக உணவோ பணமோ வந்ததுன்னா உபாதையத்தான் உண்டு பண்ண தவிர சுகத்தை கொடுக்காது. அளவோடு இருந்ததுனால் அந்த சுகம் தெரியும், அந்த சுகமே ஆனந்தமாக மாறும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி தேவைக்கு அதிகமாக ஆசைப்படும் போது நம்ம அவசரப்பட வேண்டிய சூழல் வராது. இப்படி ஒவ்வொரு ஜீவனுக்கும் பார்த்து பார்த்து கொடுக்கறதுக்கு பகவான் காத்திருக்கிறான். ஆனால் விதி வினை விதியும் ரெண்டு உண்டு. இந்த வினை விதிக்கு அப்பாற்பட்டது அவனுடைய கருணை. பகவான் அளப்பரிய கருணையானது எந்த நாடையும் நம்மளுக்கு ரட்சித்து காத்திருக்குது. நாம் அதை விரும்பி பெற பெற தெரிய என்ன, உடல் இருக்கப்பட்ட மோகம், வெளியே இருக்கப்பட்ட கவர்ச்சி, இதுகளை மயக்கமுண்ட தன்மையினால பகவான் கொடுப்பான், நாம அவன் கருணையால் பிழைக்கிறோங்கிற மாதிரி எண்ணம் வரவே மாட்டேங்குது. நாம பிழைச்சான் பாடுபட்டா தான் உண்டு, நாம் வீடு வேலை பார்க்க ஒன்றும் கிடைக்காதுங்கிற மாதிரி தற்காப்புக்கு வந்துடுறோம். தற்காப்புக்கு வந்தானா இறை உணர்வு கண்டிப்பாக போகாது, இருக்காது. கடிதத்தை தற்காப்பு இல்லாத வாழ முடியாது. அப்படி தற்காப்பு இருந்தாலும் கூட அந்த தற்காப்பையும் பகவானுடைய உணர்வோடு உண்டை பிணைஞ்சிட்டீங்கன்னா வினைப்பெருக்கம் இருக்காது. வினைப்பெருக்கம் இல்லாதனால பக்தியோ முக்தியோ இயல்பாக கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் பொருள், எல்லாம் அவன் இயக்கம். அவனை என்று அளவும் அசையாது. திட உறுதி இருந்தால் போதும், நடப்பதை நாமே உணர முடியும். இந்தந்த காலங்களில் என்ன கொடுக்கணுமோ என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்யலாம். நம்மளால் கண்டிப்பாக கண்ணா காண முடியும், உணர முடியும். அந்த நம்பிக்கை இல்லாதபடி ஜெக உணர்வோடு சொந்த பந்த பாத உணர்ச்சி கடுமையாகி நீ தான் காப்பாற்றுற, உன்னை நான் காப்பாற்றேன், என்ன நீ காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி இந்த ஜீவ தொந்தத்தில் மாட்டிக்கிட்டோம்னா தான் சிரமங்கள், அதே அநேக சிரமங்கள் உண்டாகுது. வினைப்பெருக்கமும் உண்டாகிறது, எல்லாம் உண்டாகி படாப்படுத்து பம்பரமாக ஆட்டி வச்சுட்டு. நாராயணா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.